வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் திறனாய்வாளர், ஏறக்குறைய சுதந்திர இந்தியாவின் ஒவ்வொரு தேர்தல் பற்றியும் மிகவும் நுட்பமான தரவுகளை தன் வசம் வைத்து அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கட்சிகளினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய வல்லவர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடன் இணைந்துள்ளோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மணி.
ஐயா OPS வந்து நேற்று ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, அதிமுகவுடன் இணைவதற்கான வாய்ப்புகள் வந்து கூடி வருது, வேலைகள்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடந்த வார ஜூனியர் விகடனில் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்தால் அந்த கூட்டணிக்குள்ளே வந்தால் ஏற்றுக்குங்கன்ற மாதிரி ஐயா எடப்பாடியார் ஏதோ எஸ் சொன்னாருங்கிற மாதிரி ஒரு செய்தியும் நம்ம பார்த்தோம். என்ன ஐயா அதிமுக கேம்ப்ல என்னதான் நடக்குது?
அதாவது
இன்னும் சொல்லப்போனால் அதிமுக பாஜக கேம்ப்ல என்ன நடக்குது?
OPS பொறுத்தளவில் அவர் ஜெயலலிதா இறந்த பிறகு ஜெயலலிதாவுக்கு வாரிசாக பார்க்கப்பட்டார். இன்னும் சொல்லப்போனால் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு அக்ரெசிவாக இல்லாமல் காமா அவர் வந்து ஒரு அரசியலை பண்ணதோட விளைவு தலைமைக்கிட்ட முரண்படாமல் பசும்பொன் முத்துராமலிங்கர் ஐயா அக்ரெசிவ் லீடராட்டு தலைமைக்கிட்ட முரண்பட்ட விஷயம்னாலும் சரி, ஐயா சேந்தங்காடு துரைமாணிக்கம் சோமசுந்தரம் கிராமப்புற பரம்பரை அதிகாரிகளெல்லாம் ஒழிச்சு பெரிய சமூக நீதி புரட்சி பண்ண ஒரு எம்ஜிஆர்ட்ட முரண்பட்டதுனாலும் சரி, திருநாவுக்கரசு அண்ணன் ஜெயலலிதாட்ட முரண்பட்டதுனாலும் சரி, இன்னும் இந்த சமூகத்தை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் வந்து தமிழக அளவுக்குள்ள மாநில தலைமைக்கிட்ட முரண்பட்ட ஒரு தன்மை இல்லாமல் ஜெயலலிதாவுக்கு முழு விசுவாசியாக அந்த பரதன்னு ஜெயலலிதா அம்மையார் போடக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியலை செய்தவர் ஐயா OPS அவர்கள். அந்த தன்மைக்குள்ள ஜெயலலிதாவுக்கு வாரிசாட்டே மக்கள் கருதினாங்க. அவர் தான் அந்த இடத்துக்குள்ள ரிசைன் பண்ணி அவர் ஒரு பின்னடைவை சந்திச்சார். அவருக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். நம்ம வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு ரிசைன் பண்ணலைன்னா நீங்கள் காமராஜ் மாதிரி பெரிய தலைவராக இருந்தால் தான் அவருக்கு சொன்னோம். அவர்கிட்ட ரமேஷோ சம்திங் ஒரு பிஏ இருந்தால் அவங்ககிட்ட சொன்னோம். என்னோட மைத்துனர் அவருக்கு மருத்துவர், அவர் மூலமாக தகவல்களை சொன்னோம். அவரும் அதை செயல்படுத்துவார் நாம் எதிர்பார்த்தோம். எல்லா ஊடகத்திலையும் வெளிப்படையாக சொன்னோம். ஒக்கி புயல் இதிலெல்லாம் வந்து மாஸ் லீடராக மக்கள் ஒருத்தராக இருக்கிறான்னு சொன்னோம். அவர் ரிசைன்
எண்ணெய் நீக்கும் பணி நடைபெறுகிறதுன்னெலாம் ஒரு பேட்டி ஞாபகம் இருக்கு ஐயா? அந்த அந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது அவ்வளோ இதெல்லாம் சொன்னாரு.
கண்டிப்பாக. ஸோ அதை நம்ம அந்த இடத்துக்குள்ள அவர் எடுத்த முடிவு, அவர் ரிசைன் பண்ணாமல் இருந்தால் நோ கான்ஃபிடன்ஸ் வராது, ஒன்றும் வராது. பட் அவருக்கு கணிப்பு வேற மாதிரி இருந்துக்கலாம். நம்ம அந்த இடத்துக்குள்ள நம்ம இப்போ ரெட்ராஸ்பெக்டிவாக ஒரு விஷயத்த சொல்கிறோம், அந்த இடத்துக்குள்ள அவர் கணிப்பு வேற இருந்தால். பட் எனிவே ரிசைன் பண்ணிட்டாரு. அதுக்கு பிறகு அவர் ரெட்டை தலைமையாக வந்தார். ரெட்டை தலைமையாக அவர் இருந்தது தான் அதிமுகங்கிற அடையாளம், எம்ஜிஆர் ஜெயலலிதா அடையாளம் வந்து, குறிப்பாக ஜெயலலிதா அடையாளம் வந்து அந்த கட்சிக்கு கிடைச்சது. ரெட்டை தலைமையை விட்டு அவர் நீக்கப்பட்டதுல 13 விழுக்காடு வாக்கு எடப்பாடிக்கு அடி.
இந்த இடம்தான் இன்னைக்கு ஒரு மோட்டிவேட்டடாட்டு, ஒப்பீனியனட்டாட்டு, உள்நோக்கத்தோடு தரவுகள் இல்லாம பேசக்கூடியவங்களுக்கும் எனக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். நான் இந்த இடத்துக்குள்ள OPS வெளியேற்றப்பட்டதும் அதிமுகவின் தன்மை மாறிட்டு அபகரிக்கும் தன்மை கொண்ட ஒரு ஆட்டை ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டாரு. ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கான கட்சி ஆட்டு அது ஆயிட்டுங்கிறத நான் தெளிவா தேர்தலுக்கு முன்னே சொன்னேன். அண்ணாமலை தமிழக பாஜக தலைவரும் அந்த கருத்தை சொன்னார். அவரு கொங்கு வேளாளர் தான், அதிமுக வன்னியர் கொங்கு வேளாளர் கட்சி ஆயிட்டுங்கிறத அவரும் சொன்னார். இதுக்கு காரணம் OPS நீக்கம் தான். குறிப்பா 2021 OPS ஒரு இலையிலையும் EPS ஒரு இலையிலும் இருந்த போது கோவை மாவட்டத்துல வேலுமணி ஜெயித்தாரு. வேலுமணிகிட்ட போய் கேளுங்க, நீங்க நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்ட OPS படத்தை போட்டு வாங்குனீங்களா வாங்கலையான்னு. OPS மறவர் தான், பட் அந்த இடத்துக்குள்ள நான் வெள்ளாளர் கவுண்டர்களின் அடையாளமாட்டு ஜெயலலிதாவுக்கு ஒரு பிம்பமாட்டு இருக்கிறார். காரணம் அவர் பண்ண அரசியல், அவர் STS பண்ண அரசியலை பண்ணல, திருநாவுக்கரசன் பண்ண அரசியலை பண்ணல, அவர் பண்ண அரசியல் கட்சிக்கு முழுமையா கட்சி ஜெயலலிதா கட்டளை ஏற்று பண்ண ஒரு அரசியல். அப்போ அங்க உள்ள போயர், ஒட்டர், ஒக்காலியா கவுண்டர், நாயுடு, அருந்ததியர், கொங்கு நாடார் எல்லாருமே வந்து அதிமுக ஆட்கள். அதிமுக ஓட்டு போட்டோம்னா அவரை வந்து ஜெயலலிதாவோட ஒரு பிரதிபலிப்பா பார்த்தான். அவரை நீக்கினதும் அந்த கட்சி வந்து 13 விழுக்காடை இழந்துச்சு. இப்ப நீங்க வந்து அவர் ஒரு விழுக்காடு தானே எடுத்திருக்காருன்னு என்ன கேட்கலாம்.
இல்லையா, எனக்கு அந்த பார்வை இல்லை. நீங்க சொல்ற பார்வையோட நான் உடன்படுறேன்.
காரணம் அவர் ஒரு தொகுதியில நின்னாரு, அவரு தன்னை எலிஜிபிளாட்டு வந்து 5-6 தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணி அவர் தன்னை நிலைநிறுத்த தவறிட்டாருன்னு கூட நான் சொல்லலாம். ஆனா அவரால் 13 விழுக்காடை வந்து எடப்பாடி இழந்தாருங்கிறது 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயம். அது நீங்க ஏரியா வைஸ் பார்த்தாலே தெரியும். சேலத்துல 38, விழுப்புரத்துல 36, கள்ளக்குறிச்சியில 40, சிதம்பரத்துல 36, நாமக்கல்ல 40ன்னு போன அதிமுக கன்னியாகுமரியில சீமானு கீழே 4வது, திருநெல்வேலியில 8 விழுக்காடு டெபாசிட் போகுது, ராமநாதபுரத்துல 9 விழுக்காடு டெபாசிட் போகுது, தேனியில 13 விழுக்காடு டெபாசிட் போகுதுன்னா அதிமுகவின் தன்மையே மாறிட்டு. இதைத்தான் அண்ணாமலையும் மோடி கிட்ட ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாரு. மோடி ஆரம்பத்துல தோத்தது ஏதாவது கூட்டணி நினைச்சதும் இப்போ எடப்பாடி 29 கலத்தி விட்டுருவாரு, ஒரு மாஸ்டர் the art of டீச்சிங்னு சொல்றவங்க இப்போ வந்து அதிமுக கிட்ட 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரைன்னு நெருக்கடியை கொடுக்குறாங்க. அது ஓடிட்டு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி ஒற்றை தலைமை அவர் வந்துட்டாலும் கூட OPS நீக்கம் 33 20 குறைச்சிடுச்சு. அந்த 20 கூட வன்னியருக்கு 10.5 கொடுத்ததுனால வன்னியர்கள் மத்தியில ஒரு 3-4 கூடுதலா ஏறி வந்ததுனால தான் 20, அல்லது வெறும் 16 தான் அது போயிருக்கும். நான் குறிப்பிட்ட அந்த 15 புள்ளி விழுக்காடுக்குள்ளதான் அது போயிருக்கும். வன்னியர் கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டாங்க. ஸோ இந்த கட்சியின் தன்மை எல்லாமே மாறி போச்சு. இப்போ OPS நீக்கங்கிறது சசிகலா, OPS, TTV 10.5, இந்த மொத்த மாட்டு இவங்களை வந்து முக்குலத்தோர்களை வந்து எடப்பாடிக்கு எதிராட்டு பிம்பப்படுத்திட்டு தெளிவுபடுத்திட்டு, பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி கூட இருக்க மற்றவர்களையும் பக்கத்தில் இருக்கவனையும் கருத்துருவாக்கம் பண்ணி தன்னோட முடிவுக்கு தக்கன திருப்பக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள கம்யூனிட்டி. அவங்க அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு எது முக்கியம்னா, கட்சி ஒரு வேளையில வெற்றி பெற்று தான் ஒண்ணுமில்லாம போயிட்டோம்னா
அதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. ஏன்னா அவர் ஒரு 4 வருட முதல்வராக இருந்திருக்காரு, இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்காரு. அப்படி ஒரு ரிஸ்க் இருக்கா ஐயா?
மீண்டும் ஒரு தோல்வியை சந்திக்குது. எடப்பாடியை தூக்கி போட்டுக்கிட்டு சி வி சண்முகத்தை கொண்டு வா, வேலுமணியை கொண்டு வா, சி வி சண்முகத்தை சொல்ல மாட்டாங்க, வேலுமணியை கொண்டு வா, தங்கமணியை கொண்டு வா அப்படின்னு ஒரு மூவ் வந்துடும் இல்ல, உங்களை சொல்லி ஜெயிக்காது. அப்போ நீங்க பிடிச்சு வச்சிருக்க கட்சி உங்க கையை விட்டு போயிரும்ல. அப்ப நீங்க அவர் எதுக்கு மோடி கிட்ட வந்திருக்கிறாரு? பாஜகவுக்கு ஒரு அணி அமைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. பாஜக அணி அமைச்சா என்டிஏயா அதிமுக அணி முட்டிட்டு கிடக்கணும். ஸ்டாலின் கம்ஃபர்டபுளா இருப்பாரு. முட்டிட்டு இருக்கிறதுல மூணாவதும் ஒரு வேளையில போயிடலாம் நம்ம. அப்ப ரெண்டாவது இடத்தை உறுதி பண்ணதுக்கு தான் பாராளுமன்றத்திலே வேண்டாம்னு சொன்ன பாஜக கிட்ட சட்டமன்றத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்ப பன்னீரையும் உள்ள கொடுத்து தோத்து போச்சுன்னா முதலுக்கே மோசமாயிரும்ல. நீங்க பொதுத்தளத்துல திமுக அண்ணா திமுக அணி பாக்குறீங்க, உங்க திமுக சென்டிமெண்ட்டையும் அண்ணா திமுக சென்டிமெண்ட் வச்சு அரசியல் பேசுறீங்க. நான் தலைவர் எப்படி இருப்பான், கட்சி வேற தலைவர் வேறங்கிறதுக்குள்ள நான் பாக்குறேன். இந்திரா காந்தி அம்மையார் வந்து பார்லிமெண்ட் போர்டுல வந்து பிரசிடென்ட் கேண்டிடேட் ஆட்டு ஜெகஜீவன் ராம முன்னிறுத்துறாங்க, ஒரு அட்டவணை பிரிவு சகோதரரை. காமராஜ் வந்து தன்னோட நண்பர் சஞ்சீவ் ரெட்டியை முன்னிறுத்துறாரு. கட்சிக்குள்ள காமராஜ் செல்வாக்கு அதிகம்னால சஞ்சீவ் ரெட்டி கேண்டிடேட் வந்து ஜெயிக்குது. இந்திரா காந்தி வந்து ஒத்துக்கிட்டு சஞ்சீவ் ரெட்டியை ப்ரப்போஸ் பண்றாங்க. ப்ரப்போஸ் பண்ண இந்திரா காந்தி அம்மையாரு சி சுப்பிரமணியம் போய் சொல்றாரு, அவர் வேற பிளான் பண்றாரு, சஞ்சீவ் ரெட்டி ஜெயித்தாருன்னா நீங்க பிஎம்மா இருக்க முடியாது, ஒரு எஸ்கே பட்டேலையோ யஷ்வந்தராவ் சவானையோ உட்கார வைக்க பாப்பாரு, அவரு வேற உங்களை நீக்கிட்டு இன்னொரு ஆளை கொண்டு வர பாப்பாரு, தமிழ்நாட்டுல இப்படித்தான் செய்தாரு, இங்க செய்ய போறாருன்னு சொல்லும்போது அந்த அம்மையார் வந்து அலர்ட் ஆயிட்டு ப்ரப்போஸ் பண்ண கேண்டிடேட்டை எதிர்த்து கலைஞர்கிட்ட வீடு தேடி வந்து கையை பிடிச்சி என்ன காப்பாத்துங்கன்னு கலைஞர்கிட்ட கெஞ்சி கம்யூனிஸ்டுகள்கிட்ட ஆதரவு பெற்று சரண் சிங் ஜி கிட்ட ஆதரவு பெற்று அவங்க ஜெயிக்கிறாங்க. சோ அன்னைக்கு அவங்க வந்து ப்ரப்போஸ் பண்ண கேண்டிடேட்டை எதிர்த்து ஒர்க் பண்ணி வெற்றி பெற்றனால தான் அன்னை தலைவர். அது இல்லைன்னா தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க. அப்ப நாம வந்து அலர்ட்டா இருந்து OPS உள்ள விடாம இருந்தாதான் கட்சி நம்ம கிட்ட நாளைக்கு நிலைச்சு நிற்கும். OPS நம்மளோட மேல இருந்தவர், நமக்கு எதிராக ஒண்ணும் சொல்ல முடியாம ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, OPS நீக்கினதுக்கு துணை போயிட்டோமேன்னு நீ வாயால வைத்தால குத்துதே குடையுதேன்னுட்டு சி வி சண்முகம், தங்கமணி, வேலுமணி எல்லாரும் நம்ம முதுகுக்கு பின்னாடி நிக்கானுங்க. மீண்டும் தோத்துட்டோம்னா எல்லாரும் சேர்ந்து நம்மளை தூக்கி போட்டுட்டு போயிடுவான். அப்ப இவர் இந்த கட்சியை என்ன பார்வையில பாக்குறாரு? ஒரு தேவகவுடா கட்சியை அப்படியே சித்தாராமையாவை நீக்கி நீ என்ன பெரிய சேலஞ்ச் பண்ண வர போடா, அவர் சித்தாராமையா மேல வந்துட்டாரு, அது வேற விஷயம். பட் இந்த ஜேடிஎஸ்ல சித்தாராமையா ஒண்ணும் பண்ண முடியல, அது நீக்கிக்கிட்டு குமாரசாமி கவுடாட்ட கட்சியை கொடுக்குறாரு. அவரு சௌதாலா, தேவிலால் இவங்க எல்லாம் மகன்கிட்ட கட்சியை கொடுக்குறாங்க. சரண் சிங்ஜி தேவிலாலை எதிர்த்து முலாயம் சிங் யாதவ் அன்னைக்கு எதிர்த்து போறாரு. ஆனா தன்னோட கட்சியை வந்து அஜித் சிங் கையில கொடுக்கணும்னு கொடுக்குறாரு. அப்ப இந்த விவசாய
இன்னும் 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 சொல்ல போனா ஐயா சரண் சிங்லாம் ரொம்ப சித்தாந்த ரீதியா வேற ஒரு தளத்துல இருந்தவங்க இல்லையா? ரொம்ப
புரியுது. அப்படி இருந்தவங்க கடைசியா வந்து ஃபாரின்ல வந்து கொடுத்த கம்ப்யூட்டர் இன்ஜினியர் பையன்கிட்ட கட்சியை கொடுத்துட்டு போகணும்னு முலாயம் சிங் யாதவுக்கு எதிராட்டும் தேவிலாலுக்கு எதிராட்டும் அவங்க செயல்பட்டு போறாங்க. அதே விவசாய தன்மையோட தான் எடப்பாடி செயல்படுவாரு.
ஓ, நீங்க அருமையா கனெக்ட் பண்றீங்களா?
தோப்புகள்
தேவிலால் அவரும் ஒரு விவசாய பின்புலம் தான், ஐயா தேவகவுடாவும் ஒரு விவசாய பின்புலம் தான், ஐயா சரண் சிங் அவருக்கு சித்தாந்த ரீதியா இருந்தா கூட அவரும் ஒரு விவசாயிகளோட ஒரு பின்புலம் தான் இல்லைங்களா? ஓ, நீங்க அவங்களோட இங்க ஆமா.
தேவகவுடா அது ஒக்காலிகா வெள்ளாள கொண்ட ரொம்ப சேமா இருக்கும். சோ இந்த மைண்ட் செட்டுக்குள்ளதான் அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. நான் இதை வந்து தினத்தந்தியில 8 வருஷத்துக்கு முன்னாடியே ஜீனுலாம் சொல்லி சசிகலாட்ட விடமாட்டாரு எடப்பாடி பழனிசாமிங்கிறத சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அந்த பதிவு எடுத்து பார்த்தா தெரியும். இப்பவும் எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றி மிதுனிட்ட கொடுக்க தான் பார்ப்பாரே தவிர, உள்ள 2 பேரை விட்டுட்டு நாளைக்கு அவங்க இவரை தலைகளை கவுத்தி போட்டுக்கிட்டு அவங்க கட்சியை கைப்பற்றதுக்கு அவர் பண்ணவே மாட்டாரு. அதை மீறி அங்க யாரும் போக முடியாது. ஏன்னா
ஐயா அப்ப இந்த ஐயா OPS சொல்றது வந்து அது அதை எப்படியா புரிஞ்சுக்கிறது அதிமுக?
OPS சொல்றது அவரு எடப்பாடிக்கு தன்மையை புரியாம அவரு பொலிட்டிக்கல்ல வந்து காம்ப்ளசண்டா இருந்துட்டாருங்கிறது நமக்கு தெரியுது. மீண்டும் அவரு ஒரு he doesn't mean what he says கூட சொல்லலாம்.
ஓ, அவர் ஓகே, புரியுது.
ஒரு எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுத்து நாம சொல்லக்கூடிய இந்த மனநிலை தான் எடப்பாடி இருக்கிறாருங்கிறத ஊர்வலத்துக்கு கொண்டு வர்றது கூட அவர் சொல்லலாம். ஒரு சரண் சிங்ஜி, ஒரு தேவிலால்ஜி, தேவகவுடா இந்த மனநிலை தான் இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமியும். அவர் ஒண்ணும் சேர்த்துக்க போறது இல்லைங்கும் போது நாங்க சேர தயாரா தான் இருக்கோம், அவர் தான் கட்சியை மகனுக்கு கொடுக்கறதுக்காக சேர்க்கலங்கிறத எக்ஸ்போஸ் பண்றதுக்காக கூட இருக்கலாம். ஏன்னா நான் சேர்ப்பாருன்னு நான் நினைக்கலங்க, கண்டிப்பா கிடையாதுங்க.
நினைக்கிறேன் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்றேன்.
பிடிச்சதை விட மாட்டாங்கங்க, யாருங்க விடுவா?
அதான் அரசியலுங்கிறது அந்த இடம் தான் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ அந்த ஒரு ஒரு ஒருங்கிணைந்த ஒரு ஒன்றுபட்ட அதிமுக எந்த ப்ரெஷர் வந்தாலும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மீண்டும் மக்களவையிலே மோடியை டிஃபை பண்ணி தனியா நின்னவர் சட்டமன்றத்துல வாராருன்னா இவங்க அணி அமைச்சிருவாங்க. அதனால இவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி போய்
ஆனால் அந்த அணிக்குள்ளே இடம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. என்டிஏங்கிற அணிக்குள்ளே இவங்களுக்கு இடம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
அதை பொறுத்தளவுல அவருக்கு பெரிய பிரச்சனை இருக்காது.
அது அதிமுகவுக்குள்ள வராத வரையில அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதை கூட ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரின்னு கணக்கு போட்டாருன்னா அதுக்கும் அலோவ் பண்ண மாட்டார். இப்ப அதுக்காக தான் அவங்க இன்னொரு திட்டம் போட்டாங்க. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பாரதரத்னாங்கிறத அந்த டிடிவி பன்னீர் எதிர்ப்பு கோஷி தான் போட்டாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு விளைவுக்கும் எதிர் விளைவு உண்டுன்னு அவங்க தெரியல. நான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பாரதரத்னா கொடுக்கறத வரவேற்க, வள்ளலாருக்கு இணையானவர், அவர் மேல காங்கிரஸ் அரசாங்கம் காங்கிரசுக்கு மாற்றான ஒரு தலைவரா ராஜாஜி ஆதரவாளரா வந்துருவாருங்கிறதான் பொய் வழக்கு போடப்பட்டதெல்லாம் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா நீங்க முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு பாரதரத்னா கேட்கும் போது இந்துக்களின் தந்தையா இருந்து இந்துக்களின் காவலரா இருந்து எல்லாரும் எம்ஜிஆரை பார்த்து பல்லளிக்கத்திலே குறியா இருந்த போது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கிட்டயே நீங்கெல்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டர், உங்களுக்கெல்லாம் ஒரு போலீஸ், உங்க போலீஸ் போச்சல்லையா, இந்த மாவட்டத்துல இந்துக்கள் மிஞ்சிரானா எவன் மிஞ்சிரான்னு போட்டு பாத்திரலான்னு ஒரு முதலமைச்சரே இந்துக்களுக்காக சவால் விட்டவர் ஐயா சான்றோர்குல சத்திரியர் ஐயா தாணுலிங்க நாடார். அது மட்டும் இல்ல, நாக்பூர் RSS விழாவில் சிறப்பு அழைப்பாளரால் RSS ஆல கௌரவிக்கப்பட்டாரு. கேரளா எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், நார்வேல 80 விழுக்காடு வாக்களை பெற்று வெற்றி பெற்றவர். அவருக்கும் ஒரு பாரதரத்னா வேணுங்கிற கோரிக்கையை நான் இப்போ வைக்கும்போது எடப்பாடி திணறாரு. ஐயோ இது சிக்குதே திணறுதே, நான் தேவரையாவை நான் மறுக்கல, பட் தாணுலிங்க நாடார் ஐயாவுக்கு கொடுக்கணும்னு தான் நான் அங்க இதுக்குள்ள வரேன். அப்போ கலைஞரவை இப்போ மோடியை பார்க்கும் போது அதை பற்றி மூச்சு விடல. நயினார் நாகேந்திரனும் நாம் தமிழர் அந்த இடத்துக்குள்ள பாரதியார் வஉசி பேர் சொன்னதும் ஒட்டப்படாரத்துல வஉசி ஐயாவை கொடுக்கணும்னு நான் நயினாரும் பேசியிருக்காரு, அதுவும் பாராட்டத்தக்கது. சோ நீங்க வந்து இந்த அரசியலை ஒரு ஜாதிக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்குன்னு நினைச்சு அரசியல் பண்ணீங்க. அப்ப நம்ம அதுல புகுந்து எழுத்து அடிக்கிறோம். இப்ப இந்த நாடார்களை நான் அவேர்னஸ் ஆக்கி விட்டுட்டேன். முத்துரமேஷ்னாலும் சரி, கார்த்திகை நாடாலும் சரி, மின்னல் சிவன் நாடானாலும் சரி, சதா நாடானாலும் சரி, கொங்கு விஸ்வானாலும் சரி, எல்லாருமே வந்து அலர்ட் ஆகுறாங்க. நம்ம டீம் ஃபுல்லா இருக்குது. அப்ப நீங்க வந்து ஒரு பன்னீர் தினகரன் இவங்களுக்காக நீங்க வந்து பாரத ரத்னாங்கிற ஒரு அரசியலை கொண்டு வரும்போது மற்ற அரசியல் கட்சிகளே 4.5 வருஷம் என்ன செய்தீங்கிறத அடிக்கிறாங்க. அப்போ முயற்சி பண்ணுவாங்க. முயற்சியில வந்து பிள்ளையார் பிடிக்க ஏதோ போன மாதிரி பல இதுகள் வரும்போது வந்து அவங்க வந்து அந்த இடத்துக்குள்ள கட்சியை மட்டும் கைப்பற்றினா போதுன்ட்டு நிப்பாரே தவிர உள்ள விட்டு இருக்கிறத இழக்கிறதுக்கு எடப்பாடி முயற்சி பண்ண மாட்டார்.
உளமார்ந்த நன்றிகளை.
நன்றி மணி.